ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேச திரு தாளம் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கல மங்கள்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். முக்குண வேலை, அது என்ன முக்குண வேலை அப்படின்னா, சாத்வீகம், ராட்சசம், தாமசம், இதுதான் முக்குண வேலைகள் அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லுது. அப்போது இந்த முக்குண வேலைகள் என்பது நாம் எப்படி தெரிந்து கொள்வது? மூணு வேளை சொல்லிட்டோம், ஜோசிக்காரர் சொல்லிட்டாரு. நாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா, எந்த காலகட்டத்தில் இது வரும், நிகழும், அப்போது எந்தெந்த வேலையில் என்ன நடக்கும், அதையும் நாம் மிக எளிதில் தெரிந்து கொள்ளலாம். அதே போல் இந்த முக்குண வேலை எப்படி தெரிந்து கொள்வது அப்படி பாடல் வரியில் பார்ப்போம். வேளைகள் அறிய திங்கள் வியாழன் சாத்வீகமாகும், நீளும் சுக்கிரன் செவ்வாய்க்கு நின்றரா சதமே ஆகும், வாழை நேர்கண்ணாய் புந்தி மந்தன் செங்கதிர் வாரத்தின் நாளும் தாமதமாம் காலம் நாழிகை மூன்றே முக்கால். இப்படி சிறப்பான முறையிலே இந்த முக்குண வேலைகளை பற்றி பாடல் சிறப்பாக கூறியிருக்கிறது. நமது முன்னோர்கள், நமது குருமார்கள் மிக எளிமையான விதத்திலே புரிந்து கொள்ளக்கூடிய அளவிலே கூறியிருக்கிறாங்க. அதை எடுக்க தான் தெரியணும். இந்த முக்குண வேலை என்பது எடுக்க தெரியணும். அப்போது அதாவது திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் சூரிய உதயம் எதுவோ அன்னைக்கு, அந்த நாளில் சூரிய உதயம் எதுவோ அந்த நேர காலங்கள் முதல் மூணே முக்கால் நாழிகை வரை சாத்வீக வேலை நடைபெறும். எப்போ இது நடைபெறுறது அப்படின்னா, திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் சூரிய உதயத்திலிருந்து மூணே முக்கால் நாழிகை வரைக்கும் இது நடைபெறும். அதே போல் அதன் பின் இப்போ மூணே முக்கால் நாழிகை முடிஞ்சிடுச்சு, சாத்வீக வேலை முடிஞ்சிடுச்சுன்னா அதுக்கு அடுத்து ராட்சச தாமச வேலைகள் அப்படியே தொடர்ந்து தொடர்ந்து நீடிக்கும். மூணே முக்கால் நாழிகை மூணே முக்கால் நாழிகை மாதிரி மாறி மாறி போய்கிட்டே இருக்கும். அப்போது செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் முதலில் வரக்கூடிய சூரிய உதயத்திலிருந்து எதை பார்க்கணும் அப்படின்னா ராட்சச வேலை ஆரம்பமாகும். இப்போ முக்குண வேலைங்க அந்தந்த கிழமைக்குரியதா குரிய சூரிய உதயத்தை வைத்து நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ தான் விஷயம் புரியும். அப்போது செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் ராட்சச வேலை முதலில் ஆரம்பமாகும். தொடர்ந்து ஒன்றன் பின் ஒன்றாக அந்த காலங்கள் மாறிக்கிட்டே வரும் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். ஞாயிறு, புதன், சனிக்கிழமை இந்த மூன்று நாட்களிலும் சூரிய உதயம் முதல் தாமச வேலை ஆரம்பித்து அதன் பின் ஒன்றன் பின் ஒன்றாக மாறிக்கொண்டே வரும். பொதுவாக என்ன சொல்கிறோம், இந்த முக்குணங்களும் எந்தெந்த கிழமைகளில் சூரிய உதயத்தில் ஆரம்பமாகிறதோ அந்த கணக்கீடுகளின்படி மூணே முக்கால் நாழிகை மா மூணே முக்கால் நாழிகையை கணக்கில் கொண்டு மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன விஷயம், இதில் என்ன நமக்கு புரியுது அப்படின்னா, எந்த நாள் எந்த கிழமை அந்த கிழமையில் எந்த வேலை ஆரம்பமாகிறது அது மட்டும் தெரிஞ்சால் போதும். ஒன்று தெரிஞ்சாலே மீதி எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துடும், மாறி மாறி மூணு முக்கால் நாழிகையாக வந்துடும் அப்படின்னு சொல்லி நாம் தெரிஞ்சுக்கலாம். பஞ்சாங்கங்களில் பெரும்பாலும் இது இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. குறிப்புகள் வந்து நம்ம அதுலேயும் பார்க்கலாம். ஆனால் பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கோம், இந்த நேரத்துலேருந்து இந்த நேரத்துக்கு போட்டிருக்கோம். ஆனால் அது எப்படி வருது, எதை வைத்து நாம் கணக்கீடுகள் செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு வரைமுறை இருக்கு இல்லையா, அது அதுக்காக தான் இருக்குது. அந்த கிழமையில் அந்த ஒரு வேலை ஆரம்பமாகுது அப்படின்னு சொல்லி நாம் தெரிஞ்சுக்க முடியும். அப்போது சாத்வீக வேலையிலே பிறந்தால் ஒரு ஜாதகனுக்கு எந்த விதமான பலன்கள் கொடுக்கும் அப்படின்ற விஷயத்தை பார்ப்போம். பரவு சாத்வீக வேலைக்கு பளிங்கொளி நிறமும் உள்ளான், விரவு நல்லறிவு பத்தி விதரணாம் ஞானமுள்ளான், குறவர் மேல் பத்தியுள்ளான், கொடுமை சேர் துன்பமில்லான், வரவுறும் இன்பமெல்லாம் வரும் அவன் தனக்கு மாதே. மிக சிறப்பான முறையிலே இந்த பாடல் கூறியிருக்கிறது. இந்த குண வேலையில் பிறந்தா ஜாதகன் எப்படி இருப்பான் அப்படின்ற விஷயத்தை மிக தெளிவாக நாம் தெரிந்து கொள்ளலாம். சிறந்த அறிவாளி, நாகரிகத்தோடு வாழ்பவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. எதில்? இந்த சாத்வீக குணத்தில் பிறந்தவன் யாரா யார் வேணாலும் இருக்கட்டும், சிறந்த அறிவாளி, நாகரீக குணமுள்ளவனாக நடப்பான், ஒழுக்கமுள்ளவர், மெய்யறிவு வாய்க்கப் பெற்றவன், பெரியோர்களிடத்தில் நல்ல பண்பும் நல்ல மரியாதையோடு நடந்து கொள்பவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. அவருடைய வாழ்க்கையிலே அதிகமான துன்பங்களுக்கு ஆளாக மாட்டார் அப்படின்னு சொல்லலாம். அதிக துன்பங்களை அனுபவிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லலாம். அவன் பிறந்த நோக்கம் என்னவோ, அந்த ஜாதகன் பிறந்த நோக்கம் என்னவோ, அந்த ஜாதகருக்கு வரக்கூடிய இன்பங்களை எல்லாம், அது எது வேணாலும் இருக்கலாம், அது வேறு விஷயம். அது கண்டுபிடிக்கணும்னா ஜாதகத்தை பார்க்கணும். அந்த ஜாதகனுக்கு கிடைக்க பெறக்கூடிய கிடைக்க வேண்டிய இன்பங்களை எல்லாம் நல்ல முறையிலே அனுபவித்து அனுபவிப்பான் அப்படின்னு சொல்லலாம். எதில்? இந்த சாத்வீக வேலையிலே பிறந்த பிறக்கக்கூடிய ஜாதகர் மேற்கூறிய முறைகளிலே இருக்க தொண்ணூறு சதவிகிதம் வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ராட்சச வேலையிலே பிறந்த ஜாதகர்கள் பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். அன்பின் ராட்சச வேலைக்கு ஜனித்தவன் அறிவும் இல்லான், இன்பத்தில் ஆசை பற்றும் இயலும் நல் உரைகள் கற்பான், பொன்புவி கலைகள் இந்த புவிக்கு உபகாரமுள்ளான், துன்பமற்ற ரசாக்ஞை செலுத்துவான் சுகமுள்ளான். இப்படி மிக தெல்ல தெளிவாக இந்த பாடலின் மூலமே மூலமாக நமக்கு புரிகிறது.
அதாவது ராட்சச வேலையிலே பிறந்தவர் இப்படி இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அறிவாளியாக இருப்பான், வாழ்க்கையிலே கிடைக்கக்கூடிய இன்பங்களை எல்லாமே சுகபோகமான வாழ்க்கையை அனுபவிப்பான். அதே போல பெரியோர்கள் கூறிய சொல்லிய நல்ல உபதேசங்களை நேசி நேசித்து அதற்கேற்றது போல நடந்து கொள்பவனாக இருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதிகாரம் செய்பவனாக இருப்பான். தன்னால் முடிந்த அளவிற்கு ஈகை குணம் கொண்டவனாக இருப்பான். நல்ல கல்வி, நல்ல தான தர்மங்களை செய்பவனாக இருப்பான். அதே போல மக்களுக்கு நல்ல உதவி செய்பவனாக, தான தர்மங்கள் செய்பவனாக, சேவை செய்பவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். தாமச வேலையில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்ற விஷயத்தை பார்ப்போம். வலியதா மத வேலைக்குள் வந்து ஜென்மித்தோன் செய்கை பொலிய நித்திரை எப்போதும் புரிந்துளான் பொய்யே சொல்வான் நலியவே மயக்கம் சோம்பு நன்னிய மந்தனாவான் பலகலை அறிவுமில்லான் பாவ சிந்தனையே யாவான். இந்த பாடல் மிக தெளிவாக புரியும்படி எளிதாக தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு இந்த பாடல் மிக சிறப்பாக கூறியிருக்கிறது. சர்வ காலமும் தூங்கிக் கொண்டே இருப்பான், சோம்பல் நிறைந்தவனாக இருப்பான், பொய்கள் அதிகம் பேசக்கூடியவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். மயக்கமும் சோம்பலும் அந்த ஜாதகனுக்கு பாடாய்படுத்தும். அவரை சொல்லி குற்றம் இல்லை, ஏன்னா அந்த ஒரு வேலை அந்த ஜாதகனை இப்படி தாக்குது அப்படின்னு சொல்ல. எந்த வேலை? தாமச வேலையில் பிறந்தவருக்கு இப்படி உண்டு. பாடாய் படுத்தும் சோம்பலும் மயக்கமும் இரண்டும் இப்படி பாடாய்படுத்தும். அதே போல் கலைகளை, கைத்தொழில்களை எதுவுமே கற்றுக்கொள்ள அவரால், அந்த ஜாதகரால் முடியாது. ஏன்னா சுறுசுறுப்பு இல்லாதவனாக இருப்பான். சுறுசுறுப்பு அவருக்கு இருக்காது, மந்தன் அப்படின்னு சொல்லலாம்.
எப்பவுமே தீய சிந்தனைகள் அதிகமாக ஓடிக்கொண்டிருக்கும். தீய சிந்தனை அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். இப்படி இந்த தாமச வேலையிலே பிறந்தவர் இப்படி இருப்பார். அப்போ பொதுவாக இந்த முக்குண வேலைகளிலே எந்த கிழமையில் எந்த குணம் முதல்ல ஆரம்பிக்குது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ எது முதல்ல ஆரம்பிக்குதோ அந்த நாளுக்கு அடுத்து அந்த நேரத்திற்கு அடுத்து மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். அது அப்படியே ப்ளஸ் பண்ண வேண்டியது தான். தாமசம், ராட்சசம், சாத்வீகம். வணக்கம்.